கொப்பியங்குளம் கொப்பியங்குளம் இல்லை, பொன்னம்பட்டி பொன்னம்பட்டி.
என்னம்மா? புன்னம் புன்னம்புட்டி புன்னம்புட்டி இறக்காம இங்கே கணதுரம் ஆமாம்.
இதால் போகணும், இதால் போய் இப்படி குடியிலால் ஏறி அப்படியே போகணும்.
கணதுரம் போகணுன்னே இப்போ.
ஒரு நாலு
ஓ
அது மோக்கான் இல்லடா, உடும்பான்டா.
ம் உடம்பு உள்ள போய் வெளியே வெட்டக்கிற போயிடலாம் வந்து நிற்கானா?
ம்
ஆளை கொஞ்சம் வெளியே வர சொல்ல இருக்கா.
இல்லை, இஞ்சல பக்கம் போய்க்கல அவனுக்கு அங்கே. சரி, இந்த வீட்டை வாங்கிடுறா போய்.
வாடகைக்கு விடப்படும் மாடுகள் வந்து இருப்போம் பேசாமல். வயல் சீசனுக்கு மட்டும் தான் இருப்போனே. பதினோரு கிலோமீட்டர் அம்பாறைக்கு நம்ம போவதால
நேரே போங்க.
நேராக போகணுமா ப்ரோ? இவ்வளோ பெரிய ஆறு ப்ரோ, அங்கே வர நடந்து போகலாம் வாடா இடத்த. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆற்றுல வியூவும் பார்த்தாச்சு எப்படி இருக்குன்ட்டு. முதல்ல வந்து நான் நினைக்கிறேன் ஒருத்த சாப்பாடு கடையில் அப்படி ஏதாச்சும் இருந்திருக்கணும், அந்த வியூவெல்லாம் நல்லா இருந்திருக்கும். அதுக்கு பிறகு பெருசாக ஒன்றும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா புன்னம்புட்டி, அதாவது நம்ம ஒரு வரைக்கில் ஒரு மாமாட்ட கட்டம். இப்போ அவர் நான் அந்த வீடியோவில் வருவதை தானே பாருங்கள். அவர் சொன்னதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா புன்னம்புட்டின்னு சொன்னார். நம்ம இங்கேருந்து இறக்காமுக்கு தான் போகணும். ஆனால் போகிற வழியில் நிறைய ஊர்கள் இருந்தால் அதையும் அப்படி நம்ம கவர் பண்ணுறோம். இது நம்ம இப்போ இன்னும் வயல் இதுகளை தாண்டவே இல்லை, ஊரே வரல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வயல் வழியில் தான் வந்துட்டுருக்கு. நீங்கள் நிறைய பேர் இயற்கையை ரசிக்கிறாக்கள் இருக்கீங்க, இப்படி ரசிச்சுட்டு வந்துட்டுருக்கு. நம்ம சேனல் போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இங்கே ஒரு கொஞ்சம் கண் வருத்தம் போல் என்ன அப்படியா?
அப்படியும் வச்சுக்கலாம், அப்படியும் வச்சுக்கலாம். அடிக்குது வெயில், அப்படி அடிக்குது.
அவனுக்கு யாரோ அவனோட உள்மனசு சூர்யான்னு சொல்லிட்டானு போல் கண்ணாடியை படுத்துடுறான். இதில் யாரும் கேட்க மாட்டீங்களா தட்டி?
இதை மட்டும் சூர்யா கேட்காம இருந்தாக்கா
அதை கேட்க கேட்கணும். சூர்யா கடி செத்துக்கிட்டு போயிடக்கூடாது. வாங்க நம்ம இப்போ இங்கே இப்போ கிற இதெல்லாம் இருக்கும், கொங்கு ரோட்டில் நடக்கும். இப்போ இங்கேருந்து நம்ம கிளம்பணும், சரிப்பட்டு வராது. வெயில் வந்து கொண்டே இருக்குது. அதுக்குள்ள ரெண்டு மூணு வீடியோவை கவர் பண்ணிடுவோம். வாங்க போவோம்.
நான் மட்டும் எடுத்துட்டு அம்பரா போகிறேன்.
நீ நல்லா நித்திர கொள்ளுவ வந்து சரி.
கொப்பியங்குளம் கொப்பியங்குளம் இல்லை, பொன்னம்பட்டி பொன்னம்பட்டி.
என்னம்மா? புன்னம் புன்னம்புட்டி புன்னம்புட்டி இறக்காம இங்கே நின்று கணதுரம் ஆமாம்.
இதால் போகணும், இதால் போய் இப்படி குடியிலால் ஏறி அப்படியே போகணும்.
கணதுரம் போகணுன்னே இப்போ.
ஒரு நாலு ஒரு ஆறு ஏழு கட்டு போகணும்.
புன்னம் புட்டி
பொன்னம் பொன்னம்பட்டி இங்கே
புன்னம்புட்டினா ஆமாம். சரி அவன் வாரம் அப்போ சரியா?
இங்கே ரோட நீங்கள்
நாங்கள் கலாஞ்சி புன்னம் புன்னம்புட்டி புதுசு புதுசாக ஊரெல்லாம் கேள்விப்படுறோம். ஓகே, இன்னும் ஆறு ஏழு கிலோமீட்டர் வரும்னு சொன்னார். பார்ப்போம்.
வேப்ப அடியில போகல, எப்படி குளிருதுன்னு பார்த்தீங்க.
அது அதுக்கிட்ட நிப்பாட்ட போகிறேன் தெரியுமா? சில்லுன்னு இருக்குடா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். ஏதோ மாமா சொன்னார் புன்னம்புட்டியா என்று சொல்லிட்டு இருந்தார்.
அவனை பணம் மட்டும் தரிக்கானு
என்னது தறிக்கானு யாருக்கு ப்ரோ தெரியும். இங்கே கூடுதலாக கல்வாடி தான் இருக்குது போல. பார்க்குற இடமெல்லாம் கல்வாடியாக தான் இருக்குது. திரும்ப திரும்ப கல்வாடி கல்வாடி சொல்ல நினைக்காதீங்க. அந்த வியூவை சொல்கிறேன் எல்லாருமே. நிறைய நம்மளோட அங்கால பக்கம் ஆத்துக்கு அங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா கல்வாடிலாம் மாந்தி போயிட்டு ஒரு முதல் மாதிரி இல்லை. என்னடா கல்வாடிலாம் அங்கால இங்கே
அவன் பல்வாடி கேப்ப.
இங்கே பக்கம் பாருங்க, இன்னும் மாந்தலை ஃபுல்லாக அப்படியே இருக்குது. மாந்தி போயிட்டுன்றது நம்மளோட பாசை. அதில் அது என்ன சொல்கிறேன்டா,
அடுத்த நம்ம ஒரு பக்கம் பாய்க்காத தண்ணி பாய்க்காத தண்ணி போனா பாய்க்காத தண்ணியாண்டு இருக்குது.
மாந்தி போயிட்டுன்றது நம்மளோட பாசை. அதுக்கு என்னடா சொல்கிற, இல்லாமலேயே போயிட்டு. இப்போ அது வேறு. நீங்கள் இதில் இங்கே எவ்வளோ சர்வத்து கடன் இருக்கு. வாங்க இங்கேல கொஞ்சம் வேறு வேறு ஊர்கள் என்னென்ன வருதுன்னு பார்ப்போம். ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இங்கே பக்கம் வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம், நோட் பண்ணுவோம். இறக்காமம் மரக்கறி சாமான்லாம் கிடக்கு. என்ன ரோட்டெல்லாம் போட்டு எல்லாத்தையும் உடச்சி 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 வச்சுக்காங்க. என்னத்தை உடச்சி வச்சுக்காங்க. ஆனால் இங்கெல்லாம் பார்க்க அந்த வயலுகளை பார்த்தீங்கன்னா அந்த புட்டி புட்டி போட்டு வர இந்த இது மாதிரி அடிச்சுக்காங்க. என்னடா தட்டு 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 மேலே இருக்கல வந்து
அங்கே ஏத்தம் இங்கே பள்ளம் தட்டு தட்டு மாதிரி
அந்த வியூ நல்லா இருக்கு. நேராக விட்டு போக்க அப்புறம் போகலாமா அப்படியே?
ரொம்ப
நீ பின்னுக்கு இருப்பண்டா நேராக இல்லை, நான் சொர்க்கத்துக்கே வண்டி விடுவேன்டா.
பாய் நடந்தது.
சட்டு வாங்க நீங்கண்ணே வாயத்தான் இருக்கீங்க இப்போ எங்கே போனாலும். அண்ணன்
அவன் அங்கேருந்து வாரான் பின்னுக்கு பதட்டான் அவன் இருக்கிற வந்து பிரேக் அடிக்க.
அவட நின்று இங்கே இன்னும் ஊருக்கே போனாதுன்னு ஆள் பயத்துலேயே ஓடிட்டாரு. இதில் எங்கேறா எட்டு கட்டக்கு எங்கே இருந்தது அந்த தொங்கோல் ஒரு பைக் வருது.
அந்த பைக் சத்தங்க கல்யாடம் அந்த பைக் சத்தம்
கேட்கல ப்ரோ, கேட்குது இல்லையே,
கால் அவுட் ஆகிடும்.
எல்லாம் போயிட்டு இன்னும் கொஞ்சம் தர மயக்கம் என்ன வருது. சரி யானை வேலையெல்லாம் போட்டுக்காங்க,
யானை வழி சம்மாந்துறை நான் போட்டிருந்து
சம்மாந்துல போட்டுருந்தாங்களா?
அதை தாண்டி வர கொஞ்சம் தள்ளி போட்டு அந்த பொடியாட்ட வேலெல்லாம் கேட்டானே ரொட்டி வாங்கணும், அதுக்கு அங்கால ஜானவழி போட்டு வந்து
ஓ உடையன்ட்டு எது அந்த மாடு மேய்ச்சிட்டு வந்த புள்ளிட்டியா? அங்கால போட்டிருக்க பைதா இல்லை, இங்கே பக்கம் தான் மெயினாக போடுவானு. இந்த ஒரு ஆறு ஒன்று போகுது, நீங்கள் கேட்ட ஆறு தான் அது.
ஆறு இல்லை, குளம் நினைக்கிறேன்.
ஆறா குளமா?
ஆறு மொட்டையா சின்னதாக இருக்காது, முடியல போய் தெரிஞ்சு போய் துரச்சி துரச்சி துரச்சியா போகும்.
ஆறு ஆறுக்கு யார் முடிவு இல்லை யார் சொன்னேன்? கடலுக்கு மட்டும் தான் முடியல, ஆற்றுக்கு முடிவு இருக்கு வா. அது ஒரு இடத்துல அதுவே தேங்கி நிற்கும்.
பெரிய குளம்,
ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் எங்களுடைய ப்ரோ சொல்லியிருக்காரு. கீழே தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஆ சரி, அவர் சொல்லிட்டேன்டா.
அது குளம் ஒரு பச்சை மண் சொல்லி பின்னுக்கு வந்து கொமனில் கழுவி ஊற்றுறது.
ஏண்டா எனக்கு தெரியல இது ஏண்டா இது ஒரு ஆறுற இது மாதிரி தான் இருக்கு, இப்படியே வளைஞ்சு போகுது அங்கே எங்கேயோ
வளைஞ்சு போகிற போகிற அவங்க என்னடா அது ஃபுல்லாக இது எரிக்கல முடியல பத்து அது வெள்ளாமை
அங்கால அப்படியே அங்கால பக்கம் அப்படியே எங்கேயோ ஜாயிண்டாகி ஜாயிண்டாகி போகுது. ஆனால்
தெரியல. இந்த ஊருக்காரங்க இந்த ஓமன் போடும் ரெண்டை கடைபிடினா ஒரு குளம் சொல்லுவேன்.
நாலு எரும மாடை மேய்ச்சிருந்தா கூட நமக்கு பிரச்சனை இல்லை போல. அங்கே
ஒன்னையும் மேய்ச்சிருந்தாலும் எதுமாட மேய்ச்சிக்கலாம் தான்.
அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன், இப்படி இப்படி ஒன்று மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதில்
நான் பிரச்சனை நான் சொல்லி போட்டுருவேன்.
ஒன்றை சொல்ல வருவேன்னு நினச்சி அவசரம் டக்குன்னு சொன்னேன். என்ன உங்களை மேய்க்கிறேன்.
மூணு வருஷமா மேய்ச்சிடுறேன் நான். ஒரு நாலு எரும மாட்டை மேய்ச்சிருந்தேன் அவனுக்கு பட்டியா பெரிய இருக்கு நேரம்.
ஓ நீங்கள் பெரிய எப்படி கிழிச்சிருப்பீங்க அப்படியே. இங்கே யாருங்க இங்கே
இன்னொரு கிழமை ரெண்டு கிழமை வந்து
என்னை வெட்டுவாங்க இன்னும் கொஞ்சம் காலத்தில்.
எல்லாத்தையும் இல்லை, அந்த வயல் மட்டும்.
எல்லாத்தையும் நான் சொல்லலையே, அந்த துண்டையும் வெட்டுவாங்க. நீங்கள் அந்த அங்கே பழுத்து தெரியுது இங்கேருந்து பார்க்கும்போது.
சரி, இந்த வீட்டை வாங்கிடுறாங்களே.
வாடகைக்கு விடப்படும் மாடுகள் வந்து இருப்பேன் பேசாமல். வயல் சீசனுக்கு மட்டும் தான் இருப்போனே.
ஆனால் பட்டு சீசனுக்கு போய் தருவோம். நாங்கள் இருக்க மாட்டோம் பட்டு சீசனுக்கு.
ஓ அது பிறகு இருக்கல இங்கே இன்னும் இந்த இறக்காம வரலையா
இன்னும் போகணும்
ஃப்ரெண்ட்ஸ்? அந்த தெரியுது நினைக்கிறேன், பள்ளிவாசல் நினைக்கிறேன். அந்த தெரியாது
நினைக்கிறதே இல்லை. அதான்
பள்ளிவாசல் தானே ப்ரோ? சுவரா காட்டுங்க தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எனக்கு தெரியாது, ஆனால் ப்ரோ சொல்லிக்காரு அவர்கிட்ட போன வரம் பள்ளிவாசல் தான். சரி அவரை சொல்லிட்டேன்டா. ம் ரைட்டு, இந்த போட்டு போட்டிருக்காங்க, வாங்க பார்ப்போம்.
நேரே நேரே போங்க,
அம்பாறை பதினோரு கிலோமீட்டர். அம்பாறைக்கு நம்ம போவதால
நேரே போங்க.
நேராக போகணுமா ப்ரோ? இங்கே பக்கம் ஒரு கிலோமீட்டர் போனால் புதையல் கிளப்புற இடமா ப்ரோ? தொல்லியல் இடமா?
சீக்கிரம் காட்டுவாங்க புரியலா?
நல்ல கிளப்பிங்க.
அது நேரம் இது ஆமை கேம்பு.
என்ன ஸ்கோர்? குடுவில். இந்த ஊரை பேர் பார்த்தீங்கன்னா குடுவில்.
என்னோட குடுபி குடுபில் என்ன
குடுவில் குடுவில். விஜய் நடித்த குருவி இல்லைடா, குடுவில். இப்போதான் ஒரு ஊர் வந்திருக்கு. இனி நம்மட ஊரும் வரும்.
பக்கத்துக்கு ஆமி கேம்பு கொஞ்சம் ஆமி கேம்பா ஏதோ ஒன்று வரும்டா. இது என்ன பெற்றி ஒன்று வரும்.
ஆமி கேம்ப் தான் சென்ட்ரி பாயிண்ட் உண்டு.
ஆமி கேம்பும் பெற்றி கொண்டு வரும் அங்கால அப்படியே இதுதான்
எவ்வளோ தூரத்தில் இருந்துருக்கேனே அங்கேருந்து. ஆனால் அம்பாறை வந்து பக்கம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து பதினோரு கிலோமீட்டர் தான் போட்டிருக்கோம் அம்பாறை. ஆனால் நம்ம அம்பாறையால் போகிறோம், நமக்கு பக்கம் போகல நம்மளோட ஊர் வரைக்கும். வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய ஆறு ப்ரோ. அங்கே வர நடந்து போகலாம் வாடா இடத்த. அது எங்கே போகுது? அதுக்கு நடக்கிற போல எல்லாம் தூக்கிட்டாங்க போலண்ணே. அப்புறம் ஆற்றுக்குள்ள வந்து ஒன்றும் இல்லை.
வரலாம். ஆ
பாருங்க, இதில் போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது, ஆனால் அதுக்கு போக முடியாது. சலூன். வாங்க அந்த ஆத்தோரம் ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோம். இந்த ஒரு வியூவை கொஞ்சம் பார்த்துட்டு வாரதெல்லாம் போவோம். டெய்லி கிடைக்காதானே இந்த வியூ பார்க்குறதுக்கு.
அந்த எனக்கு போங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ, இப்படி திரும்பிட்டு போகலாம் தான் பார்க்க. நீங்கள்
இல்லை திரும்ப நீங்கள் எனக்கு போங்க, யாரும் நிற்காதீங்க, பயப்பட தேவை.
உங்களோட பயத்தை நீங்கள் என்னடா சொல்கிறீங்க?
ஸ்விம்மிங் பூல்
டேய், இப்படி இந்த ஒரு இடத்துல தானே இறக்காமத்தில் நமக்கு சாப்பாடெல்லாம் ஒன்று தானே இல்லை.
அந்த இடம் பாரு, அந்த இது
அங்கே அந்த இங்கே ஒரு இடமா தான் இருக்கணும். ஆனால் அந்த இடமாண்டு தெரியாது.
அதுதான் இடம். லைன் அந்த தோணி கிடக்கு, அந்த தோணி கிடக்கு பாரு, பக்கத்துல இருக்குது சாப்பாடு கடை.
இங்கேருந்து சொல்கிறான். ஆனால் எனக்கு டே அங்கெல்லாம் போகாத, இங்கே வா, உன்னை காப்பாற்ற இல்லாத என்னால். இதெல்லாம் இப்போ பாவனையில் இல்லை நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வந்து சாப்பாடு அப்படிலாம் கொடுத்து அந்த வியூவை பக்கத்து விட்டுருப்பாங்க போல். இப்போ ஒன்றும் இல்லை.
மன மாதிரி இருக்குது.
ரஜி இதாலையும் போகலாம் நம்ம. நம்ம இதால் பார்த்தோம்ல ரோட்டாலே போவோம்.
இது மோக்கான் இல்லடா, உடும்பான்டா.
ம் உடம்பு உள்ள போய் வெளியே வெட்டக்கிற போயிடலாம். நிற்கானா ஆளை கொஞ்சம் வெளியே வர சொல்ல இருக்கா.
ம் இல்லை, இஞ்சால பக்கம் போய்க்கலாம், அவனுக்கு அங்கால பக்கம் போகலாம்.
அவன் எந்த பக்கம் போவான் ப்ரோ? என்ன காட்டு வழி பையன் நம்ம போய் எழுக்கிறாளே
இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அடர்ந்த காடு வேணும் உங்களுக்குண்ணே.
ம்
சரி வாங்க நம்ம போவோம், நமக்கு நேரம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
முடியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆற்றுல வியூவும் பார்த்தாச்சு எப்படி இருக்குன்ட்டு. முதல்ல வந்து நான் நினைக்கும் ஒருத்த சாப்பாடு கடையில் அப்படி ஏதாச்சும் இருந்திருக்கணும், அந்த வியூவெல்லாம் நல்லா இருந்திருக்கும். அதுக்கு பிறகு பெருசாக ஒன்றும் செய்யலை போல், அப்படியே விட்டுட்டாங்க.
ஓட்டு போய்
ஆ
ஓட்டு போய் ரோடு பத்து
விடுங்களே. சரி ஓகே, இங்கேருந்து நம்ம இனி
காடா
இனி ஃபுல்லாக காடு தான். நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக போவோம், இந்த கொஞ்சம் நேரம் இல்லை. இனி நீங்கள் அப்படி எங்களை சேர்ந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி ட்ராவல் பண்ணிவிட்டு வாங்க. என்ன முன்னுக்கு போகுது கரும்பு. அதாவது இந்த கரும்பு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சீனி ஃபேக்ட்ரிக்கு போகுது. நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம் முதல், ஒரு குளிக்கிறதுக்கு சாப்பாடு கடை இந்த இந்த ஊஞ்சல் இது செய்கிற மாதிரிலாம் போட்டிருப்போம். அதுக்கு போகிற வழியில தான் இந்த சீனி ஃபேக்ட்ரி இருக்குது. அது அங்கே தான் இந்த கரும்பை கொண்டு போகிறாங்க. அதாவது அம்பாறையில் இருக்குது. இப்போ நமக்கு நேரம் இல்லை. என்ன பூரா அந்த அண்ணன் மடுகுன்றாரு.
புதைய தோன்றாரு.
தோன்றது
தண்ணி போடுறது பாய்க்கா அடைச்சி வைக்காரு.
தோன்றது தோன்றது தோண்டைகளை வரும் வந்தால் நமக்கு தாங்கடாப்பா. இங்கே மயில ஏற்றி எடுப்பான் பைக்கில்.
ஏய், யார் அந்த முடியெல்லாம் பிச்சை எடுத்த? என்னடா ஓடுன்றது?
கொட்டலை ஆ ஆளை பொறிக்கும் போது மிஸ் ஆகிட்டாரு போல ஆள். இங்கே ஓட்டைக்க வர எப்படி ஓட்டைக்குண்டு சாதி ஓட்டைக்கிறாப்பா இது.
பாலம் வந்து
அதை கொஞ்சம் முன்னுக்கு போகணும். இந்த வந்துட்டு இந்த பாலம். ஆமாம் நீ வாப்பா, நீ வா வா நீ வா நீ வா நீ வா நீ வா நீ வா. பரைக்கில் ஸ்பீடாக வரீங்க, அங்கே பிறகு ஸ்லோ ஆகுறது என்ன பழக்கம் இது? என்ன ஒருத்தர் கோயில் வருது, என்ன கோயில் கோயில் என்ன கோயில் ப்ரோ இது? பிள்ளையாரப்பாவா? பிள்ளையாரப்பா. அந்த மலைக்கு மேலே என்னடா கோயிலடா அந்த திருற?
ம்
என்ன கோயிலோ? இல்லை, மலைக்கு மேலே ஏறிடுவோம் முதல்ல நம்ம.
வெளியில் போவோம்.
இது எங்கே போகுது? இது எங்கே போகுது?
இறக்காம
இறக்காம வந்துட்டோமா?
என்ன?
சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் தலை இறக்காமல் வந்துடும். அதில் ஜாயிண்ட் ஆகும். இந்த ஊரெலாம் அப்படியே ஆற்றோட சேர்ந்த மாதிரியே இருக்குது, ஓரத்துலேயே இருக்குது. அப்படியே கொஞ்சம் வெக்கத்தன்மை கொஞ்சம் இங்கே பக்கம் லைட்டாக குறைவாக தான் இருக்குது. நம்ம வந்த ரோட்டோட விட கொஞ்சம் குறைவாக இருக்குது. அவரது சரியான வெக்கையாக இருந்தது. என்னத்துக்காக இறக்காமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கூடுதலாக அந்த சாப்பாடு ரிவ்யூலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே, லொக்கேஷனை காட்டு உண்டு. அது மட்டும் இல்லை, இறக்காம உண்மையாக எனக்கு ஒரு பிடிச்ச ஊர் உண்டு. இந்த வயல் வாட்டையெல்லாம் பார்த்தோம் தானே, வரைக்கில் எடுக்கணும். அந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன்னா அந்த இறக்காம தான் வரணும். வரைக்கில் மட்டும்தான் அந்த வீடியோ ஷூட் பண்ண முடியும். அதுக்காக தான் அந்த இறக்காமத்தை நான் சாய்ஸ் பண்ணி வந்த காரணமும் அதான். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீ காடு தான். இதுக்குள்ளே பெருசாக இந்த வீடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆற்றுக்கு ஆறு தானே. இங்கே பக்கம் காடு, இங்கே ஆறு, இங்கே மலை, எல்லாம் ஒரே ஜாயிண்ட் ஆகிற இடம். ஒரு மலை ஒன்று வரணுமே, நம்ம சுற்றி வளைச்சி வரணுமே. ஆ இங்கே வந்துட்டோம். வந்துட்டோமா? அரமக்கா அரக்காலத்தில் சாதி பெண்டுண்டு, கவனமாக போயிடணும். என்ன வெள்ளையன் தனியாக நிற்கான்? வெள்ளையன் தனியாக நின்று போகிறான். என்ன ப்ரோ, நம்ம இறக்காமத்துக்குள்ள வந்துட்டோமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.
டெய்லி வீடியோ போடணும் இல்லையா? யோசிப்போம் போடுறது கொஞ்சம்.
என்னண்டு?
டெய்லி வீடியோ போடணும் இல்லையா?
இல்லை, கண்டிப்பாக டெய்லி டெய்லி ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு வீடியோ நான் போட்டுக்கொண்டே இருக்கேன்.
கொஞ்சம் யோசிக்க கொஞ்சம்.